மூவிஸ் லவராக இருக்கிற யாருக்குமே இந்த படம் பிடிக்காமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நம்ம எத்தனையோ படம் பார்த்துருப்போம். ஆனால் அதில் கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதில் இந்த படமும் ஒன்று. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரியான ஒரு படம். ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்கலாம். ரொமான்டிக் லவ் எல்லாமே இருக்கும். ஆனால் டீசெண்டாக இருக்கும். ஸோ டீசெண்டாக படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஏகப்பட்ட கனவுகளோட நல்ல ஒரு சிங்கர் ஆயிடலாம், ஸ்டார் ஆயிடலாம் அப்படின்னு ஆசையில் கோவாலேருந்து ராஜு மும்பைக்கு வரான். வந்து தன் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்குறான். அங்கே தங்குறப்போ அவன் கேட்குறான், மும்பையில் என்ன இருந்தால் நமக்கு மரியாதை கிடைக்கும்னா முதல்ல வந்து ஒரு பைக் இருக்கணும், நம்ம நடந்து போனால் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொல்கிற அட்வைஸ் கேட்டுட்டு அவனும் பைக் வாங்க வந்துடுறான். ஆனால் கையில் காசு இல்லை. சரி செக் பவுன்ஸ் ஆனால் ஆகட்டும், இப்போதைக்கு நம்ம பைக் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வரான். ஆனால் அங்கே வந்து சில பேரை வந்து ஒரு ஆளை போட்டு அடிச்சுன்னு இருக்கிறாங்க. காப்பாற்ற போகிறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது இவன் வந்து ஃபேக்கான செக் வந்து கொடுத்து வண்டி வாங்கியிருக்கிறான், அதனால தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அடி வாங்குறப்ப வாங்கிக்கலான்னு சொல்லி அவன் பைக் தூக்கிக்கிட்டு கிளம்பிடுறான். நேராக ஒரு இடத்துக்கு வரான். இங்கே வந்து புது சிங்கர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரு இடம். இந்த இடத்துக்கு வந்து கேட்குறப்போ இவர் என்ன சொல்கிறான்னா, எல்லாருமே வராங்க நல்லா பாடுன்னு சொல்லி, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் கரெக்டாக ராஜு செம்மையாக பாடுறான். அதை கேட்டு அப்படி இம்ப்ரெஸ் ஆகிடுறாரு அந்த ஆள். இங்கே பாருப்பா, நீ வந்து ஒரு கேசட் ரெடி பண்ணிட்டு வா, அப்போ தான் வந்து நான் என் முதலாளிக்கு காட்ட முடியும்னா, அந்த கேசட் ரெடி பண்ண எவ்வளோ ஆகும்னா 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறதுனே புரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிற ராஜுக்கு அங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பில் நல்லா சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பார்த்தோம்னா ஒரு ஐடியா வருது, இதை நம்ம விற்றுட்டு நம்ம காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ரொம்ப கஞ்சத்தனமான ராஜுவோட ஃப்ரெண்டோட மாமாவை காட்டுறாங்க. அவர் அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு ஜூஸ் எடுப்பாங்க இல்லையா, அந்த சக்கை கூட விடாமல் சாப்பிட்றாரு. அவர்கிட்ட போயிட்டு, இப்போ மும்பையில் ஒரு இடம் வாங்கணும்னா 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா ஆகும் இல்லையா, அது 2 லட்ச ரூபாய்க்கு என் ஃப்ரெண்டு விற்கிறான்னா, ஏன் அப்படி விற்கிறான்னா அவன் கோவாலேருந்து வந்திருக்கிறான், இந்த இடத்த பற்றி வேல்யூ அவனுக்கு தெரியாது அப்படின்னோடனே அவரும் சரியான கஞ்சம் வேறு, அதனால காசு கம்மியில் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன், கேஷு தானே நான் தரேன் அப்படின்னு சொல்லி தர்பூசுக்குள்ளே வந்து அதை ஒழிச்சு வச்சிருப்பாரு கேஷு. அது 2 லட்ச ரூபா கொடுக்க வாங்கிட்டு ராஜு பயங்கரமாக சிரிக்கிறான். சிரிச்சிட்டு அப்படியே அவன் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆகுற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஸ்டார் ஆயிட்டானா அப்படின்னு பார்த்தா இல்லை, இது எல்லாமே அவனோட கனவு. ஸோ கேசட் ரெடி பண்ணிவிட்டு நேராக ஆஃபீஸ்க்கு போகிறான். போய் கேட்டால் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்ல அந்த ஷாக் அவனால் தாங்க முடியல. ஐயோ ஐயோ, நீ சாவறதுக்கு இந்த டைம் தான் கிடைச்சிச்சா, ஒரு 10-15 நாள் கழிச்சு சார் இருக்கக்கூடாதா அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறப்போ இவரோட முதலாளி அங்கே இருப்பார், இந்த டெத்துக்கு வந்திருப்பார். அவர்கிட்ட போயிட்டு அவரோட கடைசி ஆசை நான் வந்து பெரிய சிங்கர் ஆகணும் அப்படின்னு சொல்ல முதல்ல இந்த ஆளை தூக்கி வெளியே போடி, இவங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதே மாதிரி தூக்கி வெளியே போட இப்போ நமக்கு நம்ம மாமாவை காட்டுறாங்க. அவர் வந்து பஸ் ஸ்டாப்பில் ஜூஸ் கடை வைக்க அப்படியே கவர்மெண்ட்காரங்க வந்து மொத்தம் தள்ளி விடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் உனக்கு இந்த மாதிரி நீ பண்ணுவே அப்படின்னு சொல்ல அவனுக்கு பைத்தியமே பிடிச்சி போகுது. ஐயோ 2 லட்ச ரூபா கடை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னா யாரா பண்ணாங்கன்னா எனக்கு ஏமாற்றி விற்றுட்டாங்க அப்படின்னு யார் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே அவனுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, இது கவர்மெண்ட் இடமா, அப்போது ஜூஸ் கடை வைக்கிறதுக்கு தகுதி இல்லையா, காசு போச்சா, ஐயோ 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 அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் அந்த டைமில் ராஜு அங்கே வரான். அவனை பார்த்த உடனே இவன் தான் என்னோட காசு வந்து ஏமாற்றிட்டா, இவன் தான் அந்த இடத்த என்னை விற்றான் அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ண போலீஸ் வந்து பிடிச்சிக்கிறாங்க. இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கு, இந்த மாதிரி தான் எல்லாரையும் பிடிச்சின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்க போலீஸே அடிச்சிடுறான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, பயந்து அப்படியே நடுங்கிட்டு என்னடா பண்ண நீ அப்படின்னு சொல்லி அப்படியே பைத்தியம் மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறான். நான் ஒரு பைத்தியம், நான் ஒரு பைத்தியம், எனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்ல இப்போ சப்பல் எடுத்துகிட்டு அவன் மண்டையில் அவனே அடிச்சுக்கிறான். ஸோ போலீஸ்க்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இவன் பைத்தியம் அப்படின்னு சொல்லி. ஆனால் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ ராஜு தான் ஊருக்கு கோவாக்கு திரும்பி போகலான்னு நிற்கிறப்போ ஒரு கார் பயங்கரமாக வேகத்தில் வருது. என்ன அது அப்படின்னு சொல்லி அவங்க ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதான், அந்த கார் அப்படியே போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அந்த ரயில்வே பட்டையில் போய் விழுந்துருது. அவ்வளோதான், ராஜு ஓடுறான், யாராக இருப்பாங்க காப்பாற்றலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு பொண்ணோட கை, ஏ கல்யாணம் பொண்ணுடா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான். அதுக்குள்ளே பார்த்தா ட்ரெயின் வருது. ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்கிறான், டே விட்டுட்டு வந்துடுறான்னா அவன் முடிஞ்சளவுக்கு இழுக்க பார்க்குறான். அப்படியே கை ஸ்லிப் ஆகிட்டு அந்த பொண்ணு அப்படியே அந்த பட்டையில விழுந்துருது. இவன் போயிட்டு வெளியே நிற்கிறான். ஆனால் எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி போய் தன் உயிரை பணையை வச்சு அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிடுறான். காப்பாற்றிட்டு அப்போ தான் அந்த பொண்ணோட ஃபேஸையும் பார்க்குறான். அந்த பொண்ணு அப்படியே அழுதுகிட்டே அப்படியே அவனை பார்த்துட்டே அப்படியே மயங்கிடுறான். இப்போ தான் ராஜுவோட லைஃப் மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கூட தெரியாது. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுன்னு போகிறான். அங்கேயே பெரிய டாக்டர் பார்த்தோன்னே, ஐயோ பூஜா, இது என் ஃப்ரெண்டோட பொண்ணு, முதல்ல இவளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள், யார் கூப்பிட்டுன்னு வந்தாங்கன்னா அவளோட புருஷன் தான் கூப்பிட்டுன்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நர்ஸு சொல்ல அந்த இடத்துல மாமாவும் வந்துடுறாரு ட்ரீட்மெண்ட் பண்ண. மாமாவை பார்த்த உடனே ராஜுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் பூஜாக்கு ஆப்ரேஷன் நடக்குது இல்லையா, அந்த ரூமுக்கு போயிட்டு ப்ளீஸ் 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 என்னை இங்கே விடுங்க, இங்கே இருக்க விடுங்கன்னா, உன்னோட ஃபீலிங் புரியுது, உன் பொண்டாட்டிக்காக நீ கேர் பண்ணுறேன்னா, என் பொண்டாட்டி, ஆமாம் ஆமாம் என் பொண்டாட்டி தான், ப்ளீஸ் என்னை இருக்க விடுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ஊசி எடுத்துன்னு வந்து மயங்கிறதுக்கு ஒரு குத்தி விடுறாங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல மயங்கிடுறான். ஏன்னா அவனுக்கு அந்த மாமா கிட்டேருந்து தப்பிச்சா போதும். இப்போ பூஜாவை பார்க்க அவங்க மொத்த ஃபேமிலியும் வராங்க. நல்ல பணக்கார ஃபேமிலி. இப்போ பூஜா கண்ணு திறந்துன்னு தான் இருக்கிறா. ஆனால் அசைவு எதுவுமே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு விதமான கோமா, இவ வந்து எல்லாமே கேட்பா பாப்பா எல்லாமே பண்ணுவாள், ஆனால் அவளால் அசைய முடியாது, பதில் பேச முடியாது அப்படின்னா. சரி யார் கூப்பிட்டுன்னு வந்தாங்கன்னா, இவ தான் உயிரை பணையை வச்சு காப்பாற்றினது பூஜாவோட புருஷன் தான். யார் அப்படின்னு அங்கேருந்து கீழேருந்து மயக்கத்தில் விழுறான். இவன் தான் அப்படின்னா எழுப்பின உடனே ரோமி அப்படின்றாங்க எல்லாருமே. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே போயிட்டு எல்லாருமே நீ எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் உன்னை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிடுப்பா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ண அவனுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ தான் மயக்கம் தெரிஞ்சிச்சு இல்லையா அவனுக்கு. நன்றி பரவாயில்ல, இது என்னோட கடமை, யாராக இருந்தாலும் நான் அப்படி தான் காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு சொல்ல, பா நீ தெய்வம்ப்பா அப்படின்னு சொல்ல ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே பூஜா பார்த்துட்டு தான் இருக்கிறா. எங்கே பாருங்க ஆளை விடுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு பேன்னு கத்துறா. ராஜு அங்கேருந்து ஓட பார்க்க பூஜாவோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது பயத்தில். இப்போ அந்த மியூசிக் டைரக்டர் பூஜாவை பார்க்க பூ எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. எந்த இடத்துல ராஜுவை காட்டுறாங்க. நர்ஸ் என்ன சொல்கிறாங்க, பூஜா ரூமுக்கு போ, நீ இங்கே ஏன் சுற்றின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த டேரக்டர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பூஜா வந்து ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு. யோ இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் இங்கே சுற்றிட்டு இருக்கிறப்போ நான் இங்கே வரக்கூடாதா, என்னை மட்டும் ஏன் அனுப்ப மாட்டேன்றீங்க உள்ள அப்படின்னா, நீங்கள் எல்லாம் நார்மலான ஆள், அவர் வந்து பூஜாவோட புருஷன், பெரிய இடத்து மாப்பிள்ளை, அவர் அங்கே இருக்கலாம் அப்படின்னோடனே, என்னது பூஜாவோட புருஷனா அப்படின்னு சொல்லி இவன் தான் என்கிட்ட வந்தான் சான்ஸ் கேட்டு நான் இவனை தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிடுறாரு.
ராஜு இப்போ பூஜா ரூமுக்கு வந்துட்டு, ஏம்மா உன் உயிரை காப்பாற்றணும் தான் நான் வந்தேன், இங்கே பார் நீ வந்து ரொம்ப நாள் வாழணும், அதனால தான் நான் காப்பாற்றிருக்கிறேன், நான் வந்து ரோமி கிடையாதுன்னு உனக்கு தெரியும், உன் ஃபேமிலிக்கும் நீ சொல்லிட்டேன்னா நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், நான் இந்த மாதிரி மாட்டிகிட்டு இருக்க முடியாது, எனக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே அங்கே இருக்கிற பூஜாவோட அங்கிள் கேட்டுடுறாரு. அவர் வந்து ஓடி வந்து இது எல்லாமே நான் கேட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி, ரொம்ப நன்றி சார், நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, நான் வந்து ரோமி கிடையாது, என்னை தயவு செஞ்சு போக விடுங்கன்னா, இப்போ தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் எப்படியாவது போங்க, நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்ப பார்க்குறான். அந்த டைமில் கரெக்டாக மியூசிக் டைரக்டர் பிடிச்சிட்டு, நீங்கள் பூஜாவோட ஹஸ்பண்டாக மாப்பிள்ளை, நீங்கள் மாப்பிள்ளைன்னு தெரியாமல் நான் உங்ககிட்ட தப்பாக பேசிட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே யோசிச்சுட்டான். ஆமாம் நான் பூஜாவோட ஹஸ்பண்ட், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போய் மறைஞ்சிக்கிட்டு அப்படியே சந்தோஷத்தில் டான்ஸ் பண்ண, இங்கே பாருங்க நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு நான் சூப்பரான வந்து நான் பெரிய ஸ்டார் ஆக்குறேன் அப்படி எல்லாம் சொல்ல பின்னாடி அப்படியே டான்ஸ் பண்ணி சீன் போடுறான். ஆனால் முன்னாடி சைலண்ட்டாக நடிக்கிறான். அவ்வளோதான், இப்போ அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இப்போ வந்து பூஜாவோட அப்பா ராஜுவை தேடின்னு இருக்கிறாங்க. இவர் அழுகுறாரு, அங்கிள் என்ன பண்ணோன்னே புரியாமல் ராஜுவும் போயிட்டானே ஐயோ அப்படின்னு சொல்றப்போ கரெக்டாக அவன் வந்துடுறான். சரி கவலைப்படாதீங்க, ஒருத்தர் வந்து வாழ்க்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சதுனால நான் வந்துட்டேன் அப்படின்னா, நீ ரொம்ப நல்ல பையன்ப்பா, வாப்பா முதல்ல பூஜாவோட அப்பாவை நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு ராஜு தான் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நிறைய வந்து பேக் அடிச்சிருக்கு பூஜா கிட்டே இருந்தது, அதில் 10 லட்ச ரூபாவும் இருக்குது. ஃப்ரெண்டுக்காரன் அதை ஆட்டை போடலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ ராஜு திட்டுறான், அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு, ஏமாற்றக்கூடாதுன்னா, எங்கள் மாமா ஏமாற்றணும் நல்லா இருந்துச்சுன்னா இங்கே பாரு, இப்போ வந்து பூஜா மூலியமாக கடவுள் எனக்கு நல்ல ஒரு வழி காமிச்சிருக்கிறார், நான் வந்து சீக்கிரமாக ஸ்டார் ஆகிடுவேன், அதை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், மரியாதை இந்த பணம் கொடு, இந்த மாதிரிலாம் பண்ணாதே அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவங்க மாமாவை காட்டுறாங்க. அவரை வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவர் வந்து நல்லா ஆகுற மாதிரியே இல்லை. இப்போ அந்த 10 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்துட்டு நேராக பூஜா ரூமில் கொடுக்குறான். இங்கே பாரு, இல்லை 5000 ரூபாய் மட்டும் கம்மியாக இருக்குது, என் ஃப்ரெண்டு எடுத்து செலவு பண்ணிட்டா, நான் ரிட்டன் எடுத்துன்னு வந்து உனக்கு கொடுத்துட்றேன், நீ நல்லா ஆகிடும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக பேசுகிறான். அது எல்லாமே சொல்கிறான். இந்த மாதிரி எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்க போகுது, நான் கொஞ்ச நாள் உன் பேர் யூஸ் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் தப்பாக எல்லாம் நினச்சிக்காத சரியா, என்னோடய ஆசை என்னோடய கனவே நான் சிங்கர் ஆகணுன்னு தான், நான் என்னென்ன பண்ணுவேன்னு சொல்லி நீ பார்க்குறியா, இங்கே பாரு நான் உனக்கு வந்து நான் என்கிட்ட இருக்கிற டேலண்ட் எல்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி இந்த மாதிரி ஒளிஞ்சி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி காட்டுறான். இப்போ ஒருத்தன் மட்டும் அவனுக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது, இவன் எப்படி ரோமியாக இருக்க முடியும், எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அங்கிள் என்ன சொல்கிறாரு, நான் ஆல்ரெடி வந்து மீட் பண்ணியிருக்கிறேன், இவன் தான் ரோமி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ராஜு அந்த மியூசிக் டைரக்டர் மீட் பண்ண போக அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் போட்டுப்பா, நெக்ஸ்ட் இயர் வந்து உன்னோட கேசட் நான் ரிலீஸ் பண்ணுறேன். என்னது நெக்ஸ்ட் இயரா, வாய்ப்பே இல்லை, எனக்கு எத்தனை மியூசிக் டைரக்டர் வந்து கால் பண்ணி கூப்பிட்டுன்னு இருக்கிறாங்க, நான் அவங்கக்கிட்ட போகிறேன்னா ப்ளீஸ்ப்பா புரிஞ்சுக்குப்பா, நீ கொஞ்சம் டைம் கொடுப்பா அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரையும் சேர்ந்து பயங்கரமாக சீன் போடுறாங்க. 6 மாதம் முடியாது, 3 மாதம் முடியாது, சரி ஒரு வாரமாவது டைம் கொடுப்பா, பெரிய பெரிய டேரக்டர் நான் கூப்பிடணும்ப்பா அப்படின்னு சொல்ல அவரும் ஒத்துக்கிறான். இப்போ வந்து வந்த உடனே அங்கிள் என்ன சொல்கிறார், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு. அப்படியா சூப்பர், ஆமாம் இப்போ வந்து அவர் ஹார்ட் அட்டாக் வந்து நல்லா ஆகிட்டாரு, இப்போ வந்து நீ ரோமி இல்லைன்னு போய் சொல்லிடலான்னா நான் எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன உனக்கு வந்து மனசு இதாகிடுச்சா, நீ வந்து ரொம்ப கெட்டவனா மாறிட்டே, இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் இப்படி பண்ணுறியா நீனா, ஆமாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கா. அதுக்குள்ளே வந்து நர்ஸ் வந்து வெளியே போங்கன்னா 2 பேரும் போக ட்ரை பண்ண, இல்லை இல்லை அவன் புருஷங்காரன் அவன் இருக்கட்டும், பூஜாவுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணட்டும் அப்படின்னா அவர் அங்கிள் பதறாரு, ஏன்னா அவன் புருஷன் இல்லை இல்லையா. ஆனால் நர்ஸ் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் அந்த இது பெட்ஷீட் இழுப்பா அப்படின்னு சொல்ல அவன் அப்படியே தயக்கத்தோடு மூஞ்சி வச்சுன்னு இருக்கிறான். அந்த பொண்ணு பூஜா கண்ணுலேருந்து தண்ணியே வருது, எவனோ நம்மளை பார்க்குறானே அப்படின்னு சொல்லி.
டக்குன்னு நர்ஸோட துணியை பிடிச்சி இழுத்துட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி போயிடுறான். நர்ஸ் அப்படியே ஷாக் ஆகிட்டு வர வெளியே வந்து ஒரே சிரிப்பு சிரிக்கிறான். அங்கிளுக்கு காண்டாவது, எவ்வளோ கொழுப்பு இருக்கும், சீ எவ்வளோ கேவலமானவனாக இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் சிரிச்சுட்டே போக நர்ஸை வந்து திட்டுறான். என்ன இவன்லாம் புருஷனா, கண்ணுக்கு துணி மாற்ற சொன்னா கண்ணு முடிக்கிறான், என்னோட துணி பிடிச்சி இழுத்துட்டானே அப்படின்னு சொல்லி அங்கிளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓடி போய் நீ ரொம்ப நல்ல பையன்ப்பா, நான் நினச்ச மாதிரி தப்பான பையன்லாம் இல்லை, அப்போ எதுக்குப்பா இப்படி பண்ணுறேன்னா, இல்லை அங்கிள் இந்த மாதிரி விஷயம் எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்க போகுது, அந்த சான்ஸ் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன்னா அவரும் ஒத்துக்கிறாரு. இப்போ போலீஸ்காரங்க மறுபடியும் வந்து அங்கிளை ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னா ஜூஸ் பிழிஞ்சு அந்த சக்கைங்க வேணும் அப்படின்னா இந்த ஆள் இன்னும் நல்லா ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்குள்ளே அங்கே பாரு, அங்கே அவன் தான் நிற்கிறான், அவன் தான் வந்து என் காசை ஏமாத்தணும் அப்படின்னு பார்த்தா அங்கே நிற்கிறது டாக்டரு. ஸோ இவன் இன்னும் நல்லா ஆகலைன்னு சொல்லி மறுபடியும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, கரண்ட் ஷாக் வைக்கிறாங்க. அங்கிள் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என் பொண்ணு ஜான்வி வரப்போகிறா, ஆனால் அவளுக்கு கண்டிப்பாக வந்து ரோமியோ பற்றி தெரிஞ்சிருக்கும். அவங்க பூஜாவும் ஜான்வியும் அவ்வளோ க்ளோஸு, அவங்க ரெண்டு பேர் எந்த அளவுக்கு க்ளோஸ்னு உனக்கு தெரியாது, அவள் பார்த்து உன்னை கண்டுபிடிச்சிருவாள், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்ல அப்போ தான் நமக்கு ஜான்வி பூஜா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஆக்சுவலி அந்த அங்கிள் இருக்கிறாரு இல்லையா, ஸோ பூஜா வீட்டில் வந்து அவர் கணக்கு புள்ள மாதிரி தான் அவர். ஆனாலும் வந்து அவங்க பொண்ணு ஜான்வியை வந்து இவங்க ஃபேமிலி பொண்ணாக வந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ பூஜா வந்து ஜான்வியை தன் தங்கச்சியாக பார்த்துட்டு உயிராக இருப்பாங்க ரெண்டு பேரும். ஸோ அதே மாதிரி அந்த அங்கிள் அதாவது பூஜாவோட அப்பா வந்து ஒரு ஃபோன் வாங்கினாலும் எது வாங்கினாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கி தருவார். ஸோ பாரபட்சமே பார்க்க மாட்டார், என் பொண்ணு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்கிறாங்க இல்லையா, ஸோ கண்டிப்பாக அவன் ரோமியோ பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க கரெக்டாக ஜான்வி மேலே வந்து அவன் காஃபி ஊற்றிடுறான். அவ்வளோதான், பார்த்த உடனே லவ் அட் ஃபஸ்ட் சைட், அவ்வளோதான். அப்படியே பார்த்துட்டே இருக்க இவர் வந்து சொல்கிறார், என் பொண்ணு பாவா அவள் தான் ஜான்வி அப்படின்னோடனே, ஐயோ கடவுளே நான் இங்கேருந்து ஓடிடலான்னு நினச்சேனே, இப்போ எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி ஜான்வி போயிட்டு பூஜா கிட்டே பேசிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறா. பூஜா நீ நல்லா ஆயிடுவே கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அப்படியே வெளியே வந்து நல்லா நடிக்கிறா, சிரிச்சிட்டே இருக்கிற மாதிரி. இப்போ ராஜுவை பார்த்து நீ ரோமியா இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி ஜான்வி சொல்ல, என்ன சொல்கிறேன்னா ஆமாம் அவள் சொல்லியிருக்கான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லினா, அப்போது நீயும் ஜான்வியாக இருக்க வாய்ப்பு இல்லை ஜெயன் அப்படின்னா ஜான்வி நல்லா குட்டையாக நட்டையாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறா, நீ வந்து இவ்வளோ அழகாக இருக்கிறியே அப்படின்னு சொல்ல ஜான்வி சிரிச்சிட்டு சைலண்டாக இருக்கிறான். இப்போ வீட்டுக்கு வந்த உடனே இவனுக்கு எங்கே பார்த்தாலும் ஜான்வி தான் தெரியுறா, ஜான்வி இருக்கிற மாதிரியே நினச்சிட்டு போய் அவன் ஃப்ரெண்டை பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். அவன் ஃப்ரெண்டு டே என்னடா பண்ணுற, கொஞ்ச நாள்ல இப்படியாடா நீ மாறிட்ட அப்படின்னா, சிச்சி அதெல்லாம் கர்மம் அப்படி இல்லை, நான் அந்த பொண்ணை நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுறான். அந்த டைமில் கரெக்டாக ஜான்வியும் உள்ளே வந்துடுறா ரியலாகவே. இவன் என்ன நினைக்கிறான்னா இது எல்லாமே கனவு, எங்கே பார்த்தாலும் இவ தானே தெரியுறா அப்படின்னு சொல்லி அவன் முன்னாடி ஷர்ட் கூட இல்லாமல் பயங்கரமாக ஆடுறா, டான்ஸ் பண்ணுறா, அவளுக்கு வந்து சிக்கலக்கா மூட்டி விடுறான். அப்புறம் பிடிச்சிட்டு அவளை தக்க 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 தக்கன்னு ஆட்ட அவள் பயங்கரமாக பேன்னு கத்த அப்போ தான் அவனுக்கு புரியுது இது ரியல் அப்படின்னு சொல்லி டக்குன்னு போய் ஷர்ட் போட்டுட்டு வந்துட்டு, என்னமாச்சி நீ எப்படி கத்துற, பைத்தியம் பிடிச்சிச்சா அப்படின்னு சொல்ல அவளுக்கு ஒன்றுமே புரியல என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் கனவு அப்படின்னு நினச்சிட்டு அவள் சைலண்ட் ஆகிட்டு, சரி எதுக்கு வந்து நீ அப்படின்னா, டேடி வந்து உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு, அதாவது பூஜாவோட அப்பா, மாப்பிள்ளை ரூபத்தில் ஒரு பையன் கிடைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் உனக்கு வந்து கார் கிஃப்டாக கொடுத்துருக்குறாரு. அதே மாதிரி பங்களாவில் வந்து ஒரு ரூமும் கொடுத்துருக்குறேன், நீ அங்கே வந்து தங்குனா எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னை வந்து புள்ளைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரே செகண்டில் வீட்டோட மாப்பிள்ளை ஆக்கி என்ன அசிங்கமாக படுத்திட்டாங்களே, வேணாம், எனக்கு வந்து உங்களோட அன்பு மட்டும்தான் வேணும், பணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, இதை அப்படியே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு நான் எங்கே இருக்கிறேனோ அங்கேயே இருக்கிறேன். பணம் இல்லாதவன் எப்போவுமே ஏழையாக இருக்க மாட்டான், அன்பு இருக்கிறவன் தான் வந்து உண்மையான பணக்காரன், என்கிட்ட நிறைய அன்பு இருக்குது அப்படின்னு சொல்ல அப்படியே ஜான்வி இதெல்லாம் கேட்டு அப்படியே மயங்கிடுறான். அவ்வளோ நல்லவனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அதே சான்ஸ் பிடிச்சி இவன் வந்து கிஸ் பண்ணிடுறான். ஜான்விக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட தெரியல. இப்போது ராஜுவும் ஜான்வியும் பூஜாவை நைட்டு ஃபுல்லாக அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்துக்கிறாங்க. அந்த டைமில் ரெண்டு பேரும் அப்படியே வாக் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஜான்வி கேட்குறா, நீங்கள் ஃபஸ்ட்டு பூஜாவை கோயிலில் தானே மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, இல்லையே அப்படின்னு சொல்ல, இல்லை காலையில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா அந்த சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது ஜான்வி கூட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சாக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிஸ் பண்ணிட்டு போகிறான். இப்போ கூட ஜான்விக்கு என்ன பண்ணணுன்னே புரியல. அடிக்கடி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் இவளால் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே புரியாமல் அப்படியே கொட்ட கொட்ட முழிக்கிறான். இப்போ காலையில் மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போகிறதுக்கு ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. ரொம்ப தூரம் நடந்தே போகிறாங்க. பூஜா பற்றி பேசுகிற மாதிரியே ஜான்வி கிட்ட பேசுகிறான். ஜான்விக்கு அப்படியே இவன் பக்கமாக ஈர்ப்பாக இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு கோயிலுக்கு பயங்கரமாக ப்ரே பண்ணுறாங்க. ஜான்வி சொல்கிறான், உன் லவ் உனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இவனும் வந்து அம்மா என் லவ் எனக்கு கிடைச்சிடணும், என் ஜான்வி எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு மனசில் நினைக்கிறான். இப்போது பூஜை முடிச்சுட்டு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிரசாதம் அந்த குங்குமம் எல்லாம் வச்சு விடுங்க நெத்தியில அப்படின்னு சொல்லி நெத்தியில் வச்சிடறான். அந்த கோடில் வைக்க சொல்கிறாங்க. இந்திக்காரங்களாம் அந்த கோடில் வச்சா கல்யாணம் ஆன மாதிரி. ஸோ அது வைக்க சொன்ன உடனே அவன் அப்படியே ஷாக் ஆகிடுறான். அங்கிளும் ஷாக் ஆகிடுறாரு. ஐயோ இது எப்படி அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் யோசிச்சுட்டே இருக்கிறான். என்ன பண்ணணும் அவனுக்கு புரியல. அப்படியே பூஜாவை காட்டுறாங்க ஜூம் பண்ணி. அந்த டைமில் டக்குன்னு யாரோ வராங்க. வந்துட்டு என்னாச்சு என் பொண்டாட்டிக்கு, என்னாச்சு என் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கத்திட்டே ஒருத்தன் வரான். அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க எல்லாருமே. ஏய் என்னம்மாச்சு, ஏன் நீ படுத்துன்னு இருக்கிற, ஏஞ்சிடு ஏஞ்சிடு, உன் புருஷன் நான் வந்துட்டேன் பாரு, நீ எந்த கவலையும் படாத, இதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து ஆளுங்க பிடிச்சிடுறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாரு, ராகுல் இது வந்து உன் ஒய்ஃப் கிடையாது அப்படின்னா. அப்போது இந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா காரா, சே இந்த காரெல்லாம் எதுக்கு தான் தயார் பண்ணுறாங்க தெரியல, அதை தயார் பண்ணாலும் ஏன் ஓட்டுறாங்க, இந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் தானே ஆச்சு, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அப்போ டாக்டர் என்ன சொல்கிறான்னா, அவன் வந்து கொஞ்சம் ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க ஆக்சிடென்ட்டில், அப்போத்துலேருந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் மைண்ட் இதாகிட்டு இருக்குது, அதனால தான் அவன் அப்படி பேசினான், யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்றப்போ குள்ளனுக்கு ஸ்டார்டிங்லேருந்து ராஜு மேலே டவுட், அவன் ரோமி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறான். அவன் வந்து எவனும் வந்து உன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொன்ன உடனே நீ எப்படி ஷாக் ஆகிட்டேன்னா, டேய் உனக்கு வேறு வேலையே இல்லையாடா, எப்போ பார்த்தாலும் டவுட்லேயே தான் இருப்பியா அப்படின்னு சொல்ல அந்த ஆண்டி சொல்கிறாங்க, டேய் குள்ளா ஏன்டா அந்த மாதிரிலாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்குள்ளே டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, பூஜா வந்து ஓரளவுக்கு நல்லா ஆகிட்டா, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்ல அவங்களும் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு வந்துடுறாங்க. கூப்பிட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் ரோமியும் பூஜாவும் கல்யாணமே ஃபஸ்ட் டைம் வராங்க அப்படின்னு சொல்லி ஆர்த்தியெல்லாம் எடுக்கிறாங்க. வலது கால் வச்சு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வரது என்ட்ரு பண்ணது யார் அப்படின்னா ராஜுவும் ஜான்வி தான் என்ட்ரு பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கடவுளோட செயல் அப்படின்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க.
பூஜாவை படுக்க வச்சிடுறாங்க. இப்போ ஜான்வி கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்போ ராஜு வந்து நான் ஏதாவது நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சரி இந்த பொறுப்பு உன் மேலே விட்டுறேன் அப்படின்னு சொல்ல நேரம் வந்து ஜான்வி கிட்ட கேட்குறான், நீ யாரையாவது வந்து லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்ல, இல்லை அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னோடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு என்ன மாதிரியே மாப்பிள்ளை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆ பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ வந்து நேராக அவன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஜான்வி கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றாங்க, என்னை பூஜாவோட பொண்ணு புருஷன் அப்படின்றாங்க, நான் என்ன பண்ணணுன்னே புரியல அப்படின்னு புலம்புறான். அதுக்கப்புறம் அங்கேயே மியூசிக் கம்பெனி ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான், என்னாச்சு ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்ல, ஓகே மியூசிக் டைரக்டர் வந்துட்டாங்க நீ வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பேசி வச்ச உடனே மாமா வந்துடுறாரு. டேய் என் காசு குடுறா என் காசு குடுறா அப்படின்னு சொல்ல, அதுவும் அங்கே பைக் இருக்கு இல்லையா, இப்போதைக்கு அதை எடுத்துக்கோங்க, நான் கண்டிப்பாக உங்கள் காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி இது வந்து வட்டி தான், அசல் மொத்தமாக நான் வாங்கிப்பேன்னா கண்டிப்பாக மாமா அப்படின்னு சொல்லி சாவி கொடுத்துட அவன் போய் வண்டி எடுக்க பார்க்குறான். அங்கே இருக்கிற ஆளுங்க எல்லாருமே வந்து டேய் இது உன் வண்டியா அப்படின்னு சொல்ல, மாமங்கிற ஆமாம் ஏன் வண்டி அப்படின்னோடனே போட்டு நல்லா முக்கு முக்குன்னு முக்கி நல்லா குத்து குத்துன்னு குத்துறாங்க அவனை. அடி வாங்கினதுக்கப்புறம் டேய் அதுக்குள்ளே வந்து அவன் ராஜு வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுறான். டேய் உன் வண்டி இல்லையாருன்னா அது என் வண்டி இல்லை, அவன் வந்து வட்டியாக எனக்கு கொடுத்தான் பார்த்தா அதையும் எடுத்துகிட்டு போயிட்டான். இங்கே பாரு அவனை நீங்கள் அடிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய பணம் கொடுக்குறேன், 500 ரூபா தரேன். என்னது இல்லை இல்லை 5000 ரூபா இல்லை 5 லட்ச ரூபா கூட தரேன், அவனை அடிங்க அப்படின்னு சொல்லி ஆளை வச்சிடறான். இப்போ நம்ம காட்டுறாங்க பூஜாவோட அப்பாவும் ராஜுக்குள்ளே பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் நடக்குது. அவன் வேணாம் என்னை விட்டுடுங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி காலெல்லாம் விழுறான். ஆனால் அதெல்லாம் அப்படியே பிரச்சனை போயினே இருக்குது. இப்போ ராஜு கோவமாக பூஜா ரூமுக்குள்ளே போயிட்டு, உங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே அறிவே இல்லையா, உங்கள் அப்பனுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது, என் கையில் என்ன இருக்குது தெரியுமா, பவர் ஆஃப் அட்டார்னி இருக்குது, இப்போ நான் நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், உங்கள் அப்பனை உங்கள் ஃபேமிலியை நடு ரோட்டில் நிற்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே பூஜாக்கு எங்கேருந்து கோவம் வந்துச்சு தெரியல, பட்டான்னு கையெடுத்து ஒரு அறை விட்டு பூஜா அப்படின்னு சொல்லி கத்த வீடு எல்லாருமே ஆளுங்க வந்து சேர்ந்துடுறாங்க. என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூஜா கை எடுத்தானா எந்த கை எடுத்தானா யோசிச்சு பார்க்குறான், ரைட் கை தான் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவள் ஏஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவள் ஏஞ்சிக்கல. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுறாங்க, அங்கேருந்து போயிடுறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் மறுபடியும் ராஜு வந்து பூஜா கிட்ட அதே மாதிரி அவங்க ஃபேமிலியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான், பயங்கரமாக திட்டுறான். அவங்க ஃபேமிலியில் யாருக்கும் அறிவு இல்லையா அப்படி இப்படின்னு சொல்ல, இப்போவாவது ஏஞ்சிட்டு பூஜா, இப்போ என்ன அடி அடி அப்படின்னு சொல்லி அழுது அழுதுறான். ஆனால் அவன் எந்த ரியாக்ஷனும் பண்ணல, அப்படியே படுத்துட்டு இருக்கிற. ஏஞ்சிக்கவே மாட்டேன், இங்கே பாரு எனக்கு இந்த பணம் எல்லாம் எதுவுமே தேவையில்லை, நீ ஏஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கீழ்ச்சி போட்டுறான். அதுக்கப்புறம் ஏஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு, சரி நான் ராஜு இல்லைன்னு உன் ஃபேமிலி கிட்ட சொல்ல போகிறேன், நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே அங்கே இருந்து ஜான்வி கேட்டுட்டு இருப்பா. ஸோ இவ ராஜு இல்லைன்ற விஷயம் இவ தெரிஞ்சிட்டு இருக்கோம். இப்போது நேராக ராஜுவை பார்க்க மீட் பண்ண போகிறா. அவ வீட்டுக்கு போனால் அங்கேயே இவளோட ஃபோட்டோ மட்டும் மாட்டி வச்சிருக்கிறான். அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிடுறா, ஏன் ஃபோட்டோ இதுக்கு இங்கே இருக்குது? ஃப்ரெண்டுக்கிட்ட போய் ராஜு எங்கன்னா, ராஜுவா அப்படிலாம் இங்கே யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு நடிக்காத எனக்கு எல்லாம் தெரியும் ராஜு எங்கன்னா, இங்கே பாரு அவன் ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு வந்து ரெக்கார்டிங் இருக்குது இன்னைக்கு, அவன் ரொம்ப காலமாக ஆசைப்பட்டது அவன் சிங்கர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த சான்ஸ் வந்து கிடைக்கணும் தான் இதெல்லாம் பண்ணான். அது மட்டும் கிடையாது, அவன் எப்பவும் இது கூட விட்டுட்டு போயிருப்பான், உன்னை லவ் பண்ணதால தான் அவன் அந்த வீட்டில் இருந்தான் அப்படின்னு சொன்னோன்னே ஜான்வி அப்படியே ஷாக் ஆகிடுறா. சரி ராஜு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்குள்ளே நம்ம காட்டுறாங்க, இங்கே வந்து பாட்டு பாடின்னு இருக்கிறான். நல்ல ஒரே ஒரு ஆப்ஷன் அவனுக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் நல்லாவே பாடல, அவனால் பாடவே முடியல, என்னென்னமோ கஷ்டப்படுறான். அதுக்குள்ளே அங்கே ஜான்வி வந்துடுறா. ஜான்வியை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஸோ நல்லபடியாக பாடி அவன் நல்லா ஸ்டார் ஆகிடுறான். அப்படியே கொஞ்சம் நாளில் காட்டுறாங்க, பொண்ணுங்க எல்லாம் வந்து அவன்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. இப்போ மறுபடியும் அதே கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து என் லவ் கிடைக்கணும்னு சொல்லி இங்கே ப்ரே பண்ணேன், என் லவ் கிடைச்சிச்சு, இப்போ பூஜாவும் ஏன் சின்ன அப்படின்னு சொல்ல கரெக்டாக பூஜா ஏஞ்சிடறான். வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராஜு மட்டும் பயந்துடுறான். இப்போ அவன் ஏஞ்சா மாட்டி விட்டுட்டு வரல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே அவங்க மாமனார் வந்து கூப்பிட்டுன்னு போகிறாங்க. வாப்பா பூஜாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஜான்வி அப்படியே இமோஷ்னல் ஆகிட்டு அவங்களுக்குள்ள அவ்வளோ லவ், அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்கிறாங்க. இப்போ ரோமி எங்கே அப்படின்னு அப்படியே சைலண்டாக பார்க்குறாங்க. அவ்வளோ டக்குன்னு ரோமி நில், ஏன் அங்கே நிற்கிறீங்க, வாங்க இங்கே அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளோதான், அந்த அங்கிள் ராஜு அதோட சேர்த்து ஜான்வி ஷாக் ஆகிடுறா. அதுக்கப்புறம் நீ ஏன் என்னை காப்பாற்றின அப்படின்னு ராஜு கேட்க, நீ ஏன் என்னை காப்பாற்றின அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நீ எனக்காக இவ்வளோ பண்ணும்போது நான் உனக்காக இவ்வளோ கூட பண்ண மாட்டேனா, என் புருஷனாவே இரு அப்படின்னு சொல்ல ராஜுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீ சிங்கர் ஆகுற வரைக்கும்
ஆனால் இத்தனை நாள் அவன் எந்த மாதிரி நடந்துக்கிட்டான், அவ்வளோ ஜென்யூனாக இருந்தா இல்லையா, ஸோ அதெல்லாம் பார்த்ததால பூஜாக்குள்ளே அவனுக்காக நிறைய ஃபீலிங்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அவனை நினச்சி அவன் முத்தம் கொடுத்துட்டு போனா இல்லையா, அந்த கையை வச்சுக்கிட்டு அப்படியே கவிதையெல்லாம் சொல்லுவாள். இப்போ ஜான்வி பயங்கர கோவத்தில் சுற்றிட்டு இருப்பா. நீ என்னை ஏமாத்திட்ட, பூஜா ஏஞ்சிக்க மாட்டா, அது வரைக்கும் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே நீ என்னை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நீ வந்து ரோமி தான், நீ வந்து ராஜு கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்தா. அவன் சொல்கிறான், இல்லை உன் அக்காவுக்கு வந்து எல்லாமே தெரியும், அதாவது பூஜாக்கு என்னை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருக்கா, எனக்காக அவள் ஹெல்ப் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்குள்ளே அங்கிள் வராரு. என்ன எனக்கு கூட ரொம்ப ஷாக்கிங்மா, எப்படி பூஜா அந்த மாதிரி சொன்னா அப்படின்னு சொல்லினா அவன் இருக்கிற விஷயம் எல்லாமே சொல்ல அவன் சொல்கிறான், சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் ஜான்வி பிடிச்சி நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்னா அவன் வேணாம் வேணாம் அதுவும் சொல்லாதுன்னா டக்குன்னு சொல்லிடுறான், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது பிரச்சனை கிளப்பாதீங்க அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு பிடிச்சவனா என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி, ஆனால் ரெண்டு பேரும் ஒழுங்காக இருங்க, எந்த மாதிரி இருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு போக ஜானிக்கு ஒரே சந்தோஷம், எங்கள் அப்பா ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. இப்போ பூஜா வந்து பார்க்க வரா ராஜுவை. அப்படியே வெயில் விழுது மூஞ்சில அப்படின்னு சொல்லி முடியை போட்டு மறைச்சி அப்படியே கிட்டே நிற்க அவன் தூக்கத்தில் என்ன பண்ணுறான், அப்படியே பிடிச்சிக்கிட்டு யார் அது அப்படின்னு அவ ரெண்டு பேரும் அப்படியே உருண்டிட்டு போய் கீழே விழுறாங்க. விழுந்த உடனே அப்படியே பயந்துட்டு மறுபடியும் அவன் மேலே ஏறி உக்காந்துக்கிறான். ஐயோ பூஜா நீயா அப்படின்னு சொல்லி, ஆமாம் எதுக்கு வந்து நான் வந்து ட்ரெஸ் கொடுக்க வந்தேன், ஈவினிங் வந்து பார்ட்டினா என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும், அதனால எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பார்ட்டி நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ராஜுவும் பூஜாவோட
அப்பா கிட்ட எல்லாம் உண்மை சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ஜான்வியோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அதே மாதிரி சொல்லிடுப்பா, சீக்கிரமாக சொல்லிட்டேன்னா இல்லை பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க பார்ட்டியில் ரெண்டு பேரும் பயங்கரமாக டான்ஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த குள்ளனுக்கு பயங்கரமாக காண்டாகுது, ஏன்னா அவனுக்கு ஜான்வி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜான்வி அவன் இழுத்துன்னு வந்துடுறான் டான்ஸ் பண்ண. அப்போ பூஜா கூட ராஜுவும் ரெண்டு பேரும் பயங்கரமாக டான்ஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. பூஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஏற்கனவே ஃபீலிங் இருந்துச்சு, இப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுன்னு இருக்கிறா. அடுத்த நாள் ராஜு வீட்டுக்கு வரான். அவனுக்கு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் காத்துட்டு இருக்கு. என்னன்னா அந்த மாமா இருக்கிறாருல்ல, அவர் வந்துட்டார். இவன் தான், இவன் தான் என் பணத்தை ஏமாத்தினவன், இவன் தான், இவன் ராஜு ரோமி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல பூஜாவோட அப்பா பயங்கரமாக திட்டுறாரு. இதான் நீ பண்ணதா, நம்ம எவ்வளோ அன்பு காமிச்சோம், பையனா நினைச்சோம், நீ இப்போ ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்ல அவனும் வந்து அழுறான். நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல, நான் ஒன்றும் வேணும்னு எல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை நாள் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க, இந்த அன்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த ஃபேமிலி கிடைச்சதால கொஞ்சம் செல்ஃபிஷ் ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அங்கேருந்து போயிடுறான். பூஜாவும் ஜான்வி வீட்டுக்கு வராங்க. அப்போது ராஜு அழுதுகிட்டே போகிறத பார்த்து ரெண்டு பேரும் ஷாக் ஆகிறாங்க. பூஜா பயங்கரமாக திட்டுறா, அவன் ஏன் இப்படி போகிறான் அப்படின்னா எல்லா விஷயம் சொன்னவொடனே, ஆமாம் எனக்கும் தெரியும் அவன் எவ்வளோ பண்ணியிருக்கான், அவன் நினச்சிருந்தா என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம், என் புருஷனாக நடித்தான், பணம் எல்லாம் அவன் பேரில் பவர் ஆஃப் அட்டர்னியே கொடுத்தீங்க, அப்போ கூட அவன் எந்த மாதிரி நடந்துக்கிட்டான், அவ்வளோ நல்ல ஆள், அவன் ஜஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் இங்கே இருந்தான், அது நடக்கட்டும்னு சொல்லி தான் நான் சப்போர்ட் பண்ணேன், ஆனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களா, அங்கிளுக்கு கூட இது தெரியும், அவரும் சும்மா இருந்ததுக்கு காரணம் அவன் அவ்வளோ நல்லவன், அதனால தான் இவன் எதுக்குமே ஆசைப்படல.
அவனை
ஆனால் ரோமின்னு சொல்லி நான் லவ் பண்ணி போனேன் இல்லையா, அவன் தான் என்ன லவ் பண்ணல, என் பணத்தை தான் லவ் பண்ணான், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்ன உடனே என்னையும் அவன் வேணான்னு சொல்லிட்டான். ஆனால் ராஜு அவனை போய் தப்பாக நினச்சி நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ராஜுக்கு சப்போர்ட் பண்ணுறான்.
இல்லை
எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, கரெக்டு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஃப்ரெண்டு வீட்டில் பயங்கரமாக அழுதுட்டு இருக்க அந்த இடத்துல அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. உங்ககிட்ட ஃபேமிலி இல்லை இல்லை எங்ககிட்ட பையன் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஹக் பண்ணிட்டு அழுகுறான், வந்துடு அப்படின்னு சொல்லி. இப்போ ஜான்வியும் ராஜுவும் ரொம்ப சந்தோஷமாக பேசின்னு இருக்காங்க. இப்போ டேடி கிட்ட நான் எப்படி சொல்லணும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசின்னு இருக்காங்க. அதுக்குள்ளே பூஜா வந்து ஃபோட்டோ கையில் வச்சுட்டு இருக்கிறா. யாரோட ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தா ராஜுவோட ஃபோட்டோ. என்னம்மா இதெல்லாம்னா எனக்கு பிடிச்சிருக்குப்பா, எப்போ எனக்கு பிடிச்சிச்சின்னு தெரியாது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பயங்கரமாக திட்டுறாரு. அவன் வசதி என்ன நம்ம வசதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரோமியோ நீ பற்றி சொல்லும்போது அப்படி தானே நான் திட்டினேன், அது விட்டுடு, ஆனால் இப்போ எனக்கு ராஜு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்கள் ரெண்டு பேர் நடுவில் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண பூஜாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஜான்வியும் சந்தோஷமாக ஓடி வரா. எதுக்காகனா நம்ம போயிட்டு பூஜா கிட்டேயும் டேடி கிட்டேயும் இருக்கிற விஷயம் ராஜு லவ் பண்ணுறேன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி பூஜா என்ன சொல்கிறா, வா வா உள்ள வான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி போய் ரூம்குள்ளே கதவு மூடிக்கிட்டு ஐ மீன் லவ் அப்படின்னு சொல்லி, நான் வந்து டேடி கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல பூஜா நான் சொல்லியும் முடிச்சிட்டேன் அப்படின்னோடனே அவள் ஷாக் ஆயிடுறா. என்னது சொல்லிட்டியா? ஆமாம், யார் யார் ப்ளீஸ் சொல்லேன் ப்ளீஸ் சொல்லேன்னு ரெண்டு பேரும் கெஞ்சுறாங்க. ஜான்வி ப்ளீஸ் பூஜா சொல்லு அப்படின்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக நான் சொல்ல மாட்டேன் நீ சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம வந்து பேர் சொல்ல வேணாம், நம்ம பண்ணுற ஆக்ஷன்லேயே தெரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்து ராஜு பண்ணுவாளே அந்த ஆக்ஷன் பண்ண டக்குன்னு ஃபஸ்ட்டு ஜான்வி பார்த்துட்டு கை கீழே விட்டுறா. பூஜா கை பார்த்த உடனே அதுக்குள்ளே இருக்கிறா இல்லையா, அவனோட கை மாதிரியே வச்சுட்டு இருக்கிறா. ஸோ அவனை பிடிச்சிருக்கா, எனக்கு தெரியும் ஜான்வி உனக்கு அவனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஜான்வியும் ஆமாம் எனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ அவங்கவுங்க லவ் சொல்லிட்டாங்க இல்லையா, ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஜான்வி வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அழுதுட்டு இருக்கிறா. அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, விடுமா, பூஜாவோட அப்பா நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டாரு, நம்ம அவங்க ஃபேமிலி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, ஸோ அதுக்காக கைமாற நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி எனக்கு தெரியல 30 வருஷமாக. இப்போது அட்லீஸ்ட் அவங்க பொண்ணோட சந்தோஷத்துக்காக நீ உன்னோட சந்தோஷம் விட்டு கொடுக்குற இல்லையா, இது வந்து கைமாத்தா இருந்துட்டு போட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பூஜாவோட அப்பா அந்த இடத்துல வந்து நின்று கேட்டுடுறாரு. கேட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருமா, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தான், உன் சந்தோஷமும் எனக்கு முக்கியம் தான், அதனால் வந்து நான் பூஜா கிட்டே இருக்கிற விஷயத்த போய் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை என் மேலே சத்தியம், நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது, பூஜா இப்போ தான் வந்து வாழ்வா சாவான்னு சொல்லி பிரச்சனை தாண்டி வந்திருக்கிறா, இப்போ அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவள் சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா கட்டி பிடிச்சிட்டு என் பொண்ணு இவ்வளோ பெருசாயிட்டாளா அப்படின்னு சொல்லி ஃபீல். இப்போ ஜான்வி போயிட்டு ராஜுவை கன்வெர்ஸ் பண்ண பார்க்குறா, நீ பூஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு என்ன பைத்தியமா, நான் உன்னை லவ் பண்ணுறேன், நான் ஏன் பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நீ விட்டு கொடுமா, என்னாலெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க.
பண்ணுறாரு.
ஆனால் புரிஞ்சிக்கிற மாதிரி இல்லை. சரி நீ சந்தோஷமாக இரு, என்ன நினைக்கிறியோ அதே பண்ணு, ஆனால் நான் எல்லாம் உன்னை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல இங்கே அவள் ஜான்வி டக்குன்னு டக்குன்னு எங்கேயோ கிளம்பி போயின்னு இருக்கிறா. அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ எடுக்கிற முடிவு கரெக்டாமா யோசிச்சு பண்ணுனா நான் கரெக்டாக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிடுறா. இப்போ ராஜு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே இது எல்லாத்தையும் சொல்லலாம் பூஜா கிட்ட அப்படின்னு சொல்லி பூஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னா அதுக்குள்ளே அவங்க ஆண்டி வந்துட்டு இந்த ட்ரெஸ் போட்டு காமிச்சா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா சரி வா பூஜா இந்த ட்ரெஸ் போட்டு என் மாப்பிள்ளைக்கு காட்டு அப்படின்னு கூப்பிட்டுன்னு போயிடுறாங்க. இங்கே எல்லாருமே என்ன சந்தோஷப்படுறாங்க, உன்ன மாதிரி மாப்பிள்ளை கிடச்சி ரொம்ப சந்தோஷம்னு. ஜான்வியோட அப்பாவும் கையெடுத்து கும்பிட்றாரு, விட்டுடுப்பா ஒத்துக்குப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் ராஜு ரொம்ப ஃபீல் பண்ணுற, அழுகுறான், இப்படி மாட்டிக்கிட்டேனே நான் என்ன சொல்லட்டோன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கடவுளை பார்த்து நீ தானே நம்ம காதலை சேர்த்து வச்சே, இப்போ நீயே பிரிக்கிறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஜான்விக்கு கால் வருது. பூஜாமா உன்னோட செட்டு ரெடி ஆகிடுச்சு, வந்து வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பூஜா கிடையாது, நான் ஜான்வினா. இல்லையா நான் பூஜாக்கு தானே ஃபோன் பண்ணேன்னா, ஐயோ நம்ம ஃபோன் ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா, நான் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன் போல இருக்குது, நீங்கள் வந்து என் நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள், பூஜா கிட்டே பேசலாம் அப்படின்னு. இங்கே ஃபோன் அடிச்சுட்டே இருக்கும். பூஜா வந்து அழகாக ட்ரெஸ் ரெடி ஆகிட்டு இருப்பா. அப்புறம் டக்குன்னு ஃபோன் எடுத்து ஆ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே ராஜுவோட ஃப்ரெண்டு பேச ஆரம்பிச்சிடுவான். ஏன் ஜான்வி உனக்கு நான் பைத்தியம் பிடிச்சிருக்கா, நீ ராஜுவை லவ் பண்ணி நீ பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றியே, அது எப்படி பண்ணிப்பான், நீ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணாதே அப்படின்னா பூஜா இதெல்லாம் கேட்டு அப்படியே ஃபோன் கீழே போட்டுட்டு அப்புறம் வீட்டில் போயிட்டு பேசுவான் அப்பா கிட்ட. பொண்ணுக்கோ பொண்ணு மாதிரிக்கோ என்ன வித்தியாசம் நீங்கள் காமிச்சிட்டீங்க இல்லையாப்பா, நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் ஜான்வி விட்டு கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள்கிட்டயும் நீங்கள் ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க, அது நீங்கள் எல்லாத்துக்கும் மேலே ராஜு நான் வந்து உயிரோட இருக்கணும்னு தானே நீங்கள் காப்பாற்றினேன்னு சொன்னீங்க, அப்புறம் நான் எப்படி சேர்த்து போயிடுவேன், நான் நல்லா தான் இருப்பேன், என் ஜான்வி சந்தோஷமாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான், நீங்கள் அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் கிட்டே போயிட்டு கேட்குறா. ஜான்வி எங்கேனா சொல்ல மாட்டேன்றாரு, என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கன்னா நீ வந்து ராஜு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவக்குள்ளே நான் கல்யாணம் பண்ணிக்க போயிட்டா அப்படின்ன உடனே அவ்வளோதான் ராஜுக்கு தூக்கி வாரி போடுது, என்னது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம காட்டுறாங்க கோயிலில். அதுக்குள்ளனும் ஜான்வியும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அவனுக்கே ஒரு மாதிரியே இருக்குது இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே வந்து அங்கே ராஜு வந்துடுறான். சரி ராகுல் தான் வருது வாயில். ஸோ ஆனாலும் அவன் வந்து கட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல அதுக்குள்ளே பூஜா வந்து கத்துறா, ஜான்வி நிப்பாட்டு, பைத்தியமாடி, நீ என்னடி பண்ணுற, நீ முட்டாள்தனம் எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இப்படி பண்ணேன்னா என்ன நான் உன்னை லவ் பண்ணுறேன், என் அக்கா நல்லா இருக்கணும்னு தான் அப்படின்னு சொல்ல பூஜா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பண்ணி உன் சந்தோஷம் என் சந்தோஷம் வேறு இல்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன நிற்கிறீங்க மாமா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட ராஜுக்கு ஒரே சந்தோஷம், ஜான்விக்கு ஒரே சந்தோஷம். ஸோ எல்லோரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்கிறாங்க, போ நீ எங்கள் வீட்டு மருமகன் ஆனாலே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி போயிட்டு தாலி கட்டுன்னு சொன்ன அடுத்த செகண்டே கட்டிட்டு அப்படி மாற்றி மாற்றி ஆளாளுக்கு அடிச்சுக்கிறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அந்த சீன்னு. அண்ட் இதை விட லாஸ்ட்டு சீன் பார்த்தீங்கன்னா இன்னும் ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சு. ஸோ ஹாப்பி எண்டிங் அப்படின்னு பார்த்தா இல்லை, இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கு ரிசப்ஷன் நடக்குது. ஸோ அதில் பாட்டு பாடிக்கிட்டு இந்த உலகத்தில் நிறைய லவ் இருக்குது, நாம தான் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக இந்த இடத்துல ராகுல் வந்துட்டான். ஸோ ஃபஸ்ட்டு சீன்லேயே வந்து அவங்க ஒய்ஃப் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க இல்லையா, அவன் வந்து இப்போ பூஜாவுக்கு ஜோடி ஆகிட்டான். இந்த மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிச்சிட்டாங்க. அந்த படம் பிளாக் பஸ்டர் தான். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த சீன் பார்த்து மட்டும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் ஹாப்பி எண்டிங் ஆகணும்னா கண்டிப்பாக பூஜாக்கு ஒரு ஜோடி லாஸ்ட்டில் இருந்தே தீரணுமா, அப்போ தான் ஹாப்பி எண்டிங் ஆகுமா அப்படின்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காகவே வந்து ராகுல் அப்போ கொண்டு வந்தாங்க, மறுபடியும் லாஸ்ட்லேயும் கொண்டு வந்து சேர்த்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த சீனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொன்னேன், எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, இது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.